Friends, இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு 8 investing rules for 2022. ஒரு ஆண்டுக்கு நம்ம எதையெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு நம்மளுடைய முதலீட்டை முன்னெடுக்க வேண்டும் என்பது மிக முக்கியமானது. ஒவ்வொரு முதலீட்டாளரும் சில ரூல்ஸை வச்சுக்கிட்டு ஒரு வருஷத்தை எதிர்கொண்டாக்கா அந்த வருஷத்துல அவங்க முதலீடு ஸ்மூத்தாக போகும், எந்த விதமான தடங்களும் வராது, எந்த விதமான பிரச்சனைகளையும் அவங்க எதிர்கொள்ள வேண்டி வராது. மார்க்கெட் மேலே கீழே போனால் கூட அவங்க நிம்மதியாக முதலீடு செஞ்சுக்கிட்டு அவங்க லைஃப்பை ஓட்டிக்கிட்டு போக முடியும். அந்த ரீதியில தான் இந்த 8 ரூல்ஸ் ரொம்ப முக்கியம். First rule, don't gamble. கேம்பிளிங்னா என்ன? சூதாட்டம். எங்க சூதாடுறாங்க எல்லாருமே? என்னை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் சூதாட்டம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஆன்லைன் விளையாட்டுகள்ல பல பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஃப்ளைட்டில் கூட நான் பார்க்குறேன், அந்த ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிற வரைக்கும் ஏதோ ஒரு பணம் கட்டி விளையாடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஹார்ட் ஏர்ன் மணியை கொண்டு போய் கேம்பிள் பண்ணி சூதாடி இழக்கிறதுங்கிறது நல்லதே கிடையாது. அந்த சூதாட்டம் உங்க ஃபோனுக்குள்ளேயே வரும்போது ரொம்ப கூலாக மார்க்கெட் பண்ணி உங்ககிட்ட வரும்போது அது ரொம்ப ரெஸ்பெக்டபிளா இன்னைக்கு பல இளைஞர்களுக்கு தெரிகிறது. இன்னைக்கு கூட பேப்பர்ல நான் பார்த்தேன், ஒரு குடும்பமே இந்த சூதாட்டத்திற்கு அழிந்திருக்கிறது. ரொம்ப வருந்தத்தக்க விஷயம் அது. இது மாதிரியான நிகழ்வுகள் நடக்காம இருக்க சூதாடுவதை ஒருவர் தவிர்க்க வேண்டும். ஸோ don't Gamble அப்படிங்கிறது தான் first rule. Second rule, don't speculate. என்னங்க வித்தியாசம் கேம்பிளிங்க்கும் ஸ்பெகுலேஷனுக்கும்? கேம்பிளிங்கிறது ஒரு லாஜிக் இல்லாம பணத்தை போட்டு விளையாடுறது, அதுவும் லக்கை பேஸ் பண்ணி பண்றது, அல்லது ஏதோ ஒரு ஸ்கில் இருக்கு அப்படின்னு நினைச்சு செய்யறது. ஸ்பெகுலேஷனுங்கிறது ஸ்டாக் மார்க்கெட்ல வரக்கூடிய இன்ஃபர்மேஷனை வச்சு சீக்கிரம் பணம் பண்ண ட்ரை பண்றது. ஸோ யாரோ ஒரு தகவல் சொல்றார், அதை வச்சுட்டு எப்படியாவது சீக்கிரம் பணம் பண்ண முடியும் அப்படின்னு நாம சில முடிவுகளை எடுக்கிறது. அடிக்கடி முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நாம நம்மளை தள்ளிக்கிறது. அந்த மாதிரி ஒரு பழக்கத்திலேயே நாம எடுக்கக்கூடிய முடிவுகளோட நம்ம ரொம்ப நாள் இல்லாம அந்த முடிவுகளை மாத்திக்கிட்டே இருக்கிறது. இதுதான் ஸ்பெகுலேஷன். இப்படி பண்றவங்க நிலையான எந்த பார்வையும் மைண்ட்ல வளரவே விட மாட்டாங்க. அவங்க எடுக்கக்கூடிய எல்லா பார்வைகளுமே ரொம்ப குறுகிய காலகட்டத்துக்கு ஏதோ ஒண்ணு நடந்து அவங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில இருக்கக்கூடிய ஒரு மென்டாலிட்டி. ஸோ ஸ்பெகுலேஷனுங்கிறது அதிகம் பரிவர்த்தனை செய்யக்கூடிய ஒரு போக்கு, அதை தவிர்க்க வேண்டும். ஸோ ஃபர்ஸ்ட் don't Gamble, ரெண்டாவது don't speculate. So எங்கேயுமே குயிக்காக ஏதோ ஒன்று கிடைக்க போகுதுன்னு சொல்லி உங்க ரிஸ்கை தூக்கி உங்க கேபிட்டலை இன்னொருத்தர் கையில கொடுத்துறாதீங்க. அதுதான் நடக்கும். ஏன்னா இந்த ரெண்டு விஷயம் பண்ணாலும் பணம் உங்க கையை விட்டு அடுத்தவங்க கைக்கு போயிடும். ஸோ அதை தவிர்க்க வேண்டியது ஃபர்ஸ்ட் 2 ரூல்ஸ். சரி, அடுத்தது என்ன செய்யலாம்? Invest in all asset classes. இது ரொம்ப முக்கியம். சில பேர் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, கோல்டெல்லாம் வேண்டாம், short term funds எல்லாம் பணம் போட மாட்டேன், எனக்கு high risk தான் வேணும், லோ ரிஸ்க் இன்வெஸ்ட்மெண்ட்டே வேண்டாம், எது பண்ணாலும் high risk தான் பண்ணணும், அதுலேயும் வெறும் 1-2 விஷயத்தில் மட்டும்தான் பண்ண போகிறேன். ஒன்று, ஒருத்தர் பிட்காயினை மாத்திரம் வாங்குவாங்க, இல்லைன்னா போய் எல்லா பைசாவையும் கொண்டு போய் ஐடிசி இப்படின்னு ஒரு 4-5 கம்பெனிஸ்லேயே போடுவாங்க, இல்லை ஒரு பர்டிகுலர் தீமை போய் அந்த தீம்லேயே எல்லா காசையும் போடுவாங்க, அல்லது small cap investing மட்டும்தான் பண்ணுவேன்னு சொல்லி எல்லாமே சின்ன சின்ன கம்பெனியாக சேர்த்து வச்சுக்குவாங்க. இப்படி பண்ணும்போது உங்கள் போர்ட்ஃபோலியோ இம்பேலன்ஸ்டாக இருக்குது. இம்பேலன்ஸ்டாக இருக்கிறது மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்தால் உங்களுக்கு வருத்தத்தையும் வலியையும் கொடுக்கக்கூடிய ஒரு போர்ட்ஃபோலியோ தான் நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள். மாறாக கொஞ்சம் லிக்விட் ஃபண்டில் பணம் வைக்கிறீங்க, கொஞ்சம் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஈக்விட்டிலையும் லார்ஜ் கேப்பில் கொஞ்சம் பணம், மிட் கேப்பில் கொஞ்சம் பணம், ஸ்மால் கேப்பில் கொஞ்சம் பணம், சில தீமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், குளோபலில் சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இப்படி ஒரு பேலன்ஸ்டான ஒரு அப்ரோச்சை எடுத்துட்டு ரியல் எஸ்டேட்லேயும் உங்களுக்கு எக்ஸ்போஷரை ரீசனபிளாக வச்சுக்கிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய ஓவரால் இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோ ஸ்டேபிளாக இருக்கும். மார்க்கெட்டுக்கு என்ன ஆனாலும் நீங்கள் நிம்மதியாக தூங்குவீங்க. So invest in all asset classes. குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு எக்விட்டி மட்டும்தான் வேல்யூவேஷன் வைஸ் ரொம்ப ஹையாக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். மற்ற அசெட் கிளாஸஸ்லாம் வேல்யூவேஷன் வைஸ் ஹையாகவே இல்லை. ஸோ ஈக்விட்டியில் இருக்கக்கூடிய பணத்தை கொஞ்சம் எடுத்து கூட நீங்கள் மற்ற அசெட் கிளாஸில் போட்டு ஒரு பேலன்ஸ்ட் அப்ரோச்சை ஏற்படுத்த வேண்டிய ஒரு ஆண்டு தான் 2022. அடுத்தது என்ன செய்யலாம்? எல்லா சொத்து வகையிலையும் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ரூல். அதே நேரத்தில் ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் ரெகுலர்லிங்கிறது அடுத்த ரூல். ஸோ தொடர்ந்து எல்லா மாதங்கள்லையும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணணும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை சென்சிபிளாக பண்ணணுங்கிற அணுகுமுறையை நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் 2022 ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணும்போது, அதுவும் எல்லா சொத்துக்கள்லையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு பேலன்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்ரோச்சை உங்களால் உருவாக்க முடியும். என்ன ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது உங்களுக்கு? சில பேர் சொல்கிறாங்க நான் 1 இயரில் டபுள் பண்ணணும்னு. சில பேர் சொல்கிறாங்க 1 இயரில் எனக்கு 50% வந்தால் போதும்னு, ஏதோ அவங்க கிரீடியாகவே இல்லாத மாதிரி. சில பேர் எனக்கு 25 கீழே வந்தால் இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப குறைவான ஆட்கள் தான் 12 to 13% return வந்தால் எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே இன்னைக்கு ஒரு முதலீட்டாளனுக்கு பெரிய எதிரியாக இருக்கக்கூடியது அவங்களுடைய ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான். அதை அளவுக்கு அதிகமாக வைக்கும்போது அவங்களுடைய முதலீட்டு பார்வைகள், முடிவுகள், போக்குகள் எல்லாமே ரிட்டர்னே வராம ஒரு நெகட்டிவ் ரிட்டர்ன் வரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அவங்கள தள்ளக்கூடும். அதை தவிர்க்க வேண்டும் என்றால் ஒரு முதலீட்டாளன் தனக்கு வைத்திருக்கக்கூடிய ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷனை மாடஸ்டா வைத்துக் கொள்ள வேண்டியது மிக முக்கியம். 2022 உங்களுடைய ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷனை நீங்க குறைத்து கொள்ள வேண்டும். சென்ற ஆண்டு கிடைத்த ரிட்டர்ன்ஸ் அடுத்த ஆண்டு கிடைக்காது அப்படின்ற புரிதல் உங்களுக்கு இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் குறைவான ரிட்டர்ன் வந்தா போதும் அப்படின்ற ஒரு அணுகுமுறை நீங்க எடுத்தீங்கன்னா அந்த அணுகுமுறைக்கு ஏற்ற முதலீட்டு முடிவுகளை நீங்கள் எடுப்பீர்கள். சென்ற ஆண்டு நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுத்த பல முதலீடுகளை மாற்றி அமைத்துக் கொண்டு சேஃபா 2022 நீங்க கடக்க முயல்வீர்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம்ன்றது இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். மார்க்கெட்ல பணம் பண்றது ரொம்ப ஈஸி, அதனால பணத்தை பாரோ பண்ணி கூட பண்ணலாம் அப்படின்ற ஒரு தைரியம் லட்சக்கணக்கான பேருக்கு வந்திருக்கிறது. ஆனால் 2022 கடன் வாங்காமல் முதலீடு செய்ய வேண்டியது ஒவ்வொரு முதலீட்டாளருக்கும் மிக முக்கியமான ஒரு ரூலாக இருக்க வேண்டும். நெவர் பாரோ, don't borrow, இதுதான் அடுத்த ரூல். ஸோ 2022 கடன் வாங்காம எப்படி முதலீடு செய்ய முடியும்ன்ற ஒரு அணுகுமுறையை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். இருக்கிறத வச்சுக்கிட்டு நிம்மதியா இன்வெஸ்ட் பண்ணிட்டு இந்த ஆண்டை கடக்க பாருங்க. அடுத்த ரூல் ரொம்ப முக்கியமானது, don't copy others. உங்க ஃப்ரெண்டு எக்கச்சக்க ரிஸ்க் எடுத்து எதையோ பண்ணிட்டு இருப்பார், நீங்க அவரை பார்த்து அப்படியே செய்யணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு எது சூட்டபிளோ, உங்களுடைய வேலைக்கும் வருமானத்துக்கும் சேமிப்புக்கும் எதிர்கால தேவைகளுக்கும் உங்களுடைய கோல்ஸுக்கும் என்ன மாதிரி முதலீடு தேவையோ அதை நீங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும். யாரோ ஒருத்தர் ஸ்பெகுலேட் பண்றாரு, கேம்பிள் பண்றாரு, ஒரே அசட் கிளாஸை வச்சிருக்காரு, ரிட்டர்ன்ஸ் அதிகமாக பண்றதுக்காக பாரோவும் பண்றாரு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நீங்களும் அவரை காப்பி அடிச்சு இதெல்லாம் செய்யவே கூடாது. செஞ்சு அவருக்கு ஏற்படக்கூடிய வலி உங்களுக்கும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்க தெளிவா இருக்கணும். 2022 காப்பி அடிக்க கூடாத ஒரு வருஷம் அப்படிங்கிறத நான் தெளிவாக இங்க உங்களுக்கு சொல்லிக்கிறேன். சரி, அடுத்த ரூல் என்ன? அடுத்த ரூல் தான் ரொம்ப முக்கியமான ரூல். Don't be greedy. பேராசைப்படக்கூடிய ஒரு ஆண்டாக 2022 நீங்கள் எதிர்கொள்ளக்கூடாது. When you should be greedy அப்படின்னு சில காலகட்டங்கள் இருக்கு. மற்றவங்கெல்லாம் ரொம்ப பயமா இருக்கும்போது நீங்க கிரீடியா இருக்கலாம், பேராசைப்படலாம். ஆனா இன்னைக்கு முதலீட்டு உலகில் யாருக்குமே பயம் இல்லை, எல்லாருக்குமே ஓவர் கான்ஃபிடன்ஸ் தான் இருக்கு. அப்போ எல்லாருமே ஓவர் கான்ஃபிடென்ட்டா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்க கிரீடியா இருக்கக்கூடாது. அந்த பேராசையை தவிர்த்து ஒரு நிறைவான மனநிலையோட நீங்க இந்த ஆண்டை கடக்க வேண்டும். அப்படி நீங்க முயற்சி பண்ணீங்கன்னாக்கா இந்த ஆண்டு பேராசைப்படுபவர்கள் அனுபவிக்கக்கூடிய வலி உங்களுக்கு இல்லாமல் நீங்கள் தவிர்க்க முடியும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மார்க்கெட்ல அச்சம் வரும்போது நீங்க பேராசைப்படுவதற்கு அது உங்களுக்கு உதவும். எப்படி 2 வருஷம் முன்னாடி நிறைய ஷேர்ஸை வாங்கி சில பேர் பணம் பண்ணாங்களோ, அடுத்து அந்த வாய்ப்பு வரும்போது நீங்கள் அதே செய்ய முடியும். அதற்கான முதல் படி இந்த ஆண்டு நீங்கள் பேராசைப்பட்டு தவறுகளை தவிர்ப்பது. அந்த பேராசைப்பட்டு நடக்கக்கூடிய தவறுகள் உங்களுக்கு நடக்காமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த 8 ரூல்ஸ் தான் 2022க்கு முக்கியமான ரூல்ஸ். ஸோ இப்போ இந்த 8 ரூல்ஸை சம்மரைஸ் பண்ணுவோம். First, don't gamble. ரெண்டாவது, don't speculate. மூணாவது, இன்வெஸ்ட் இன் ஆல் அசெட்ஸ். நாலாவது, இன்வெஸ்ட் ரெகுலர்லி. ஐந்தாவது, செட் மாடஸ்ட் ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஆறாவது, நெவர் பாரோ. ஏழாவது, don't copy others. இறுதியாக, don't be greedy. தொடர்ந்து இந்த பயணத்தில் இந்த 8 ரூல்ஸையும் நினைவில் கொண்டு எங்களோடு நீங்கள் வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.